அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்று என்னுடைய வின்னர் ஜோதிடம் சேனல் மூலமாக தனம் வாக்கு குடும்பஸ்தானாதிபதி என்கின்ற லக்னத்திற்கு இரண்டாம் அதிபதி பாக்கியஸ்தானம் என்று சொல்லப்படுகின்ற ஒன்பதாம் இடத்தில் இருப்பதன் மூலமாக உள்ள பலன்கள் குறித்து பார்க்க இருக்கின்றோம். லக்னத்திற்கு இரண்டு கூடிய அதிபதி லக்னத்திற்கு ஒன்பதில் இருக்கும் பொழுது அந்த ஜாதகர் தன்னுடைய தாய் தந்தையை குடும்பத்தை விட்டு வேறு இடத்தில் வாழக்கூடிய அமைப்பில் இருப்பார். வெளிநாடு வெளிமாநிலத்தில் இருக்கக்கூடிய அமைப்புகள் உருவாகும். ஜாதகரை தேடி பாக்கியங்கள் வரும். குருமார்களின் ஆசீர்வாதம் கிடைக்கும். தந்தை வழி குடும்பத்தில் ஆசிரியர்கள் ஜோதிடர்கள் இருப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. வெளிநாட்டு தொடர்புகள் மூலமாக வருமானங்கள் கிடைக்கும். தந்தை வழி சொத்துக்கள் மூலமாக வருமானங்கள் கிடைக்கும். நண்பர்களே, என்னுடைய வின்னர் ஜோதிடம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்கள் உறவினர்கள்.